இல்ல சார், நல்லா தான் இருக்கு.
அகில் ஆஃப் ஆயில் போடுங்க, ஆம்லெட் போடுங்க.
கேரளால என் ரிலேட்டிவ்ல இப்படித்தான் கண்மை வைப்பாங்க. அழகா தான் இருக்கு. இருக்கா? Thank you அகில். எப்படியோ லைவ் வந்துட்டேன்.
இந்த இந்த ஐடியில இருக்காரு பாருமா அகில்.
வந்துட்டீங்களா? பாரு டாடிமா, அந்த கிரைசி நான் உன்னை அடிச்சுட்டுனா.
ஆமா, எத்தனை வாட்டி அடிச்சேன்
டாடி ஏன் டாடி இப்படிலாம் பீலா விட்டு சுத்துற?
கேளு கிரேசு.
மனசாட்சியோட சொல்லு டாடி. ச்சே
மனசாட்சியோட நான் சொல்றேன்.
டாடி, உன் மனசை தொட்டு நானா லைவ்ல இப்படிலாம் பங்கம் பண்ணாத டாடி சொல்லிட்டேன் நான்.
ம் ம்
மல்லி நான் லைவே வைக்கணும் மல்லி.
சரி, சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன், அதை போய் சீரியஸா எடுத்து பேசுறீங்க.
இதோ போடுறேன். என்னது இதோ போடுறேன்? ஃப்ரீயா என்ன போடுறது?
இந்த போறான்னு போடுறது
இதோ போடுறேன். எங்க போதான்?
அந்த சைடு போட்டான்.
அக்கா எதுக்கு
ம்
ரோடு மாதிரி இருக்கா? சரி இருக்கட்டும் போ.
ரோடா எந்த ரோடு?
என் ஐப்ரோ பார்த்தா ரோடு மாதிரி இருக்கா? டேடி వాళ్ళని చూసుకో ఒకసారి. Good night Suresh. ஓகேம்மா.
ரோடு மாதிரி ரோடு.
ம் ஹாய் வாங்க பாலாஜி. சாப்பிட்டீங்களா பாலாஜி?
பாலாஜி பாலாஜி
ஏங்குற? ஓ நான் மனசால அடிச்சுட்டனா? ரியா குரு நீங்களும் சேர்ந்துட்டீங்களா? டாடி ப்ரோ ஜாலி மூட்ல இருக்கீங்க போல இருக்கா?
பாலாஜி.
இதோ பாருங்க. ஏய் வெக்கப்படாத. ஐயே சரி சரி மாட்டாடு. சரி மாட்டாடு.
வெக்க வெக்கமா வருது.
ஹாய் அக்கா. ஹாய். ராயபுரம் பெட் பீட்டரு ரவுசிங்க மேட்டரு.
பகவான் బాగున్నారా బాలాజీ?
அட தெலுங்கு டோய். ஆமா அமாவாசை.
నేను బాగున్నాను Balaji.
வா Priya. Good night sister.
A
Siva okay.
Edukondalavada Venkataramana Balaji గారు గోవిందా గోవింద.
வாமா மின்னல். hi சுரேஷ். ஃபைனலாக அகில் நாளைக்கு டென் ஓ கிளாக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்தாச்சு. நாளைக்கு போக வேண்டியதுதான். கிடைக்கவே இல்லை. நாளைக்கு ஃபுல் டே ஹவுஸ்ஃபுல் தானா. அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு ஷோ இருந்துச்சு. மேல் ரோல ஒரு ஷோ டிக்கெட் இருக்கான், கீழே ஒரு ஷோ டிக்கெட் இருக்கான், நடுவில் ஒரு சீட் இருக்கான். எப்படி உக்கார்றது? மூணு டைமும் அப்படிதான். எதுக்கு ஏன் ஏன் இப்படி பண்ணிருப்பாங்க? ஒரு ஒரு சீட்டு விட்டு.
அகில் நான் தலை நான் தலை மேல உட்காருன்னு சொன்னேன், கேட்டாதானே.
நான் வந்துட்டேன்ப்பா மோதுலேருந்து. இங்கே எப்பயோ இங்கே தான்ப்பா நான் இருக்கேன்.
சண்டே ஸ்பெஷல் போல, சாட்டர்டே ஸ்பெஷல் போல.
ஒண்ணுமே இல்லை, சாம்பார் தான் இன்னைக்கு ஸ்பெஷல் பிரதர்.
சாம்பார் சாம்பார்.
இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாழ்ந்து போன, இங்க வாடி. ஏய் இங்க வா, இங்க வா. ஹாய்.
Like share. அக்கா அண்ணாவுக்கு நல்ல பிரியாணி சமைச்சு தாங்க. ஒரே ரிவ்யூ கொடுக்கணுமா? ஏன் பண்ணி பார்க்கலையா அகில் இன்னும்? ஏய் அம்மா ஹரி உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுடாங்க. நீங்க சாம்பார் வச்சா கூட ஸ்பெஷல் தான். ஆமா மிஸ்டர் பரத், எங்க மாம்ஸோட சாம்பார் அது. குட் நைட் மாமா பிரதரா? யாருப்பா மாமா எங்கர் பிரதர் எங்கர் பிரதர் போட்டிருக்கீங்க செந்தில், புரியல. ஸோ ஜாயின் வாங்க பாலாஜி, சுகுமார், அன்பு வாங்க.
வாங்க.
ராஜசேகர் ஹலோ. கமெண்டே நீ படிக்கலையா டாடி? படி டாடி.
யார் போட்டிருக்கிறது?
குட் ஈவினிங். நல்ல
யார் போட்டிருக்கிறது கமெண்ட்?
யாரோ ஒருத்தர் பிரின்சஸ் என்னமோ போட்டுருக்காரு. மியூட் வச்சுட்டேன்.
மிஸ்டர் பிரின்சஸ்
ஆக மொத்தமா நீங்க சமைக்கல.
பிரின்ஸ்.
நான் சமைக்கல, மாம்ஸ் தான். இல்ல சிஸ், இன்னும் பார்க்கல, அன்னைக்கு வரல. ஓ ஓகே. எஸ்கே நீங்க படம் பார்த்துட்டீங்களா? டேய் அவ்வளோதான். ராக்கெட் ராஜாவை எதுக்கு யா டைம் அவுட் கொடுத்தீங்க? தர்மபுரி விவசாயி லைக் போட்டாச்சு தங்கச்சி. Thank you Aravind brother. மாமா சாம்பார் வச்சா அப்போ போட்டு இருப்பா.